நீ லைவ் போட்டுட்டே பேசிக்கிட்டு இருக்கியா? கொண்டாங்க. உனக்கெல்லாம் அறிவு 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 இருக்கா? வாத்தா லைவை போட்டுட்டு லைவ்ல 1000 பேர் பார்க்கறேன், 1000 பேர். தேவடியாவில தேவடியா முண்டை புத்தி முண்டை புத்தி முண்டையை காட்டிட்டியே தேவடியா முண்டை. சொல்ல பிரச்சனை வளர்க்காதன்னு சொன்னா அவன்கிட்ட பெரியவன்கிட்ட போய் சொல்லுவா.
அவ என்ன சொன்னா?
அப்புறம் அவன் எனக்கு ஃபோன் பண்ணுவான். இது எதுக்கு தேவையா?
சரி, ஒண்ணு நீ அங்க நல்லா விளாடு, இல்ல என்கிட்ட நல்லா விளாடு.
நீ தான் பேச்சை விடு வம்பு.
ஏன் ரெண்டு பக்கத்து வேஷம் போடுற?
நான் உன்கிட்ட தானே இருக்கேன், அப்புறம் அங்கே போன மாதிரி பேசுற.
என்கிட்ட இருக்கியா? அப்புறம் என்ன மாதிரி அவ அவ்வளவு கேள்வி கேக்குறா?
அவளை நீ தான் கேட்ட.
அப்படி யோக்கியமான பத்தினி பொண்டாட்டியா இருந்தா போய் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே? என் புருஷன் அவ வச்சிருக்கான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் மயிர் பண்ண வேண்டியதானே?
ஐயோ, அவளை நீ தான் கேட்ட, அவ கேட்கல.
என்ன கேட்கல?
கெட்ட வார்த்தையில நிறைய கேட்ட.
அதான் என்ன புண்டையா இருந்தா பொண்டாட்டிங்கிற ஒருத்திய இது பண்ணிக்கிட்டு இருக்கீல்ல? என்ன என்ன வருது?
என்ன என்ன சொல்ற? நான் ஒண்ணுமே பேசலையே.
ஒண்ணு அங்க போய் இல்ல இங்க வா.
நான் சண்டை போடாதன்னு தானே சொன்னேன்.
இங்க பாரு, தப்பு செஞ்சாலும் திருந்தி இன்னைக்கு உனக்கு உண்மையா வாழ்ந்துட்டு இருக்க. உன் மனசை தொட்டு சொல்லி, இது வரைக்கும் நான் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கேனே?
நான் உன்னை சண்டை போடாதன்னு தானே சொன்னேன்.
இப்ப வரைக்கும் நீ சொல்லு, உனக்கு நான் தப்பா நடந்திருக்கேன், உனக்கு தெரியாம நான் துரோகம் பண்ணிருக்கேன், இல்ல உன் காசுக்கு ஆசைப்பட்டேன், உன் சொத்துக்கு ஆசைப்பட்டேன், உன் மனசை தொட்டு சொல்லு.
அப்ப ரெண்டு பேரும்
நீ உன் பொண்டாட்டி 3 மணி வரைக்கும் உன் கூட உன் கூட்டாயே படுத்துக்கிட்டு எவன்ட்டியா போன் பேசினானா இல்லையா?
சரிப்பா.
மாடியில போய் பேசினான்னு சொன்னியா சொல்லலையா?
இப்ப நான் சொல்றதை கேளு.
சொல்லு. நீ வீட்டை விட்டு வெளியே போனாதான் அவன் நிம்மதியா இருப்பான்னு சொல்லி சொன்னியா சொல்லலையா?
சண்டை போடாதீங்கன்னு தான் சொன்னேன். இப்போ உங்களை சண்டை போடாதீங்கன்னு தான் சொன்னேன்.
சண்டே விட்டுரு. இப்ப எதுக்கு என்ன என்கிட்ட நீ எதுக்கு வந்த?
எதுக்கு
என்கிட்ட எதுக்கு வந்த? உண்மையா இருக்கேன்னு சொல்லிட்டு எதுனால என் கூட வந்த நீ? அதை மட்டும் நீ சொல்லு.
இப்போ யாருக்கு நீ லைவ் போடுற?
இந்த வெளி உலகத்துக்கு நல்லவனாவ என்கிட்ட நீ இந்த மாதிரி கேவலமானவன் நீ வேஷம் போடாச்சிக்கா.
யார் வேஷம் போட்டா?
நீ தான் போடுற.
மெண்டல் மாதிரி பேசுறேன்னா சப்புன்னு அரைஞ்சு புடிய போயிரு பேசாம.
அப்புறம் எதுக்கு அவளை பத்தி நீ இது பண்ணிட்டு இப்ப என்கிட்ட வந்து நீ ஏன் அவளை வேஷம் போடுற?
என்ன வேஷம் போட்டேன் உன்கிட்ட? ஏங்க இருக்கிறது குற்றமா உனக்கு?
எதுக்கு நான்
எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இருக்கிறது குற்றமா?
என்னதான் விட்டுட்டு வந்து இருக்கிற?
அப்புறம் என்ன சண்டை போடாதங்கிற 1000 தேவடியா கேட்குற அவளை நீ தான் கேட்ட.
அப்ப அவ போன் பண்றப்ப நீ தான் யார?
எது கேட்குற? பிரச்சனையை முடியினா வளர்த்துக்கிட்டே போற.
அப்ப அவ என்ன தேவடியா போட்டா நான் பரவாயில்லையா?
அவ தான் நான் போனை எடுக்க வேணான்ட்டு இல்லை.
இப்ப அவ என்ன தேவடியா கேட்டாலே ஏன் காசை நீ அவன் பொண்ணு குடும்பம் திருந்துச்சா திங்கலையா?
போனை போட்டது யார்? நீயா அவளா?
அதை மட்டும் சொல்லு. ஓ ஏன் காசை
திங்கல திங்கல திங்கல. ஓ
நீ வந்து வேலை பார்த்து உழைச்சு சம்பாரிச்சு கொடுத்த காசு இங்க இருக்குது, நீ எடுத்துக்கிட்டு இப்பவே போயிடலாம், சரியா?
சரி சரி
இதுக்கு மேல உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
சரி.
நான் என்னவோ பண்றேன், எங்கேயோ போறேன், சரியா? உன்னை நம்பி தப்பா போனா கூட உனக்காக நம்பி வாழ்ந்த பத்தியா, நீ சீக்கிரம் அனுப்பிப்ப.
நான் என்ன ஒண்ணுமே பண்ணலையே. நீ அனுபவிப்ப அனுபவிப்பானே
நீ தயவு செஞ்சு கிளம்பலாம். நீ தயவு செஞ்சு ஒரு நொடி நீ இருக்கக்கூடாதுன்ட்ட.
மூடிட்டு போ, அரைஞ்சு புடிய சப்புன்னு போயிரு பேசாம.
நீ 100 நொடி என்கிட்ட இருக்கக்கூடாதுன்ட்ட.
போ பேசாம.
உன் போலி வேஷம் வந்து இந்த உலகத்துக்கு தெரியல என்ன?
என்ன போலி வேஷம்? என்ன போலி வேஷம்? போலி வேஷம் என்னடி என்னடி போலி வேஷம்? என்னடி போலி வேஷம் போட்டேனா? என்ன போலி வேஷம் போட்டேன்? வேணாம் எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கேன். என்ன போலி வேஷம் போலி வேஷம் கிட்டே இருக்கிற? என்ன பண்ணேன் நான் சொல்லு? எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இருக்கிறதுக்காகவா? பிஞ்சு போயிரும் பாத்துக்க. உன் பழக்க வழக்கம் புண்டே வேணான்னு போயிருவேன் நான் பாட்டுக்கு. ஆளு புதிய பாரு, போலி வேஷம் போலி வேஷம் இருக்கிற. எல்லாத்தையும் வேணாட்டு வந்து இருக்கிறது எனக்கு தேவை புண்டை பாரு உன்கிட்ட.
நிம்மதியா இருக்க முடியல வீட்டுல. கருமம் இளவரச முண்டையை இவ்வளவு ரெண்டு முண்டையில போடுற சண்டைக்கு நான் தான் இளவரசனுக்கு எனக்கு தான் வந்து சேருது எல்லாம். தேவையா முண்டைங்க போலி வேஷம் போடுற மாப்பிள்ள. என்ன போலி வேஷம் போட்டான்? எதா இருந்தாலும் உனக்கு வந்து எல்லாம் செய்யறது.
என்ன செஞ்ச?
என்ன செய்யல?
என்ன செஞ்ச?
என்னத்தை செஞ்சுட்டு நான் கொண்டுட்டு போனேன்?
என்கிட்ட போய் நீ வாங்காத.
கொண்டு போய் கொடுத்தேனா? என் பொண்டாட்டிட்ட போய் கொடுத்தேனா? அங்கே போய் கொடுத்தேனா? யாருக்கு கொடுத்தேனா? உனக்கு தானே பார்க்குறேன்.
அப்ப உன் குடும்பம் எதுவுமே திங்கவே இல்லையா?
எப்ப நான் உன்னைய தானே பார்க்குறேன்.
ஏன் காசை நீ உன் குடும்பம் திங்கவே இல்லையா?
உன்னைய நான் தானே பார்க்குறேன்.
உங்க அம்மா மேல சத்தியம் பண்ணு.
இப்ப நான் பார்க்குறேன் உன்னைய.
இப்ப நீ பார்க்கவே இல்லை. உங்க அம்மா மேல சத்தியமா சொல்லு. உங்க அப்பா செத்து போன உங்க அப்பா மேல சத்தியமா உன் குடும்பம் உன் பொண்டாட்டி கூட ஒரு ரூபா கூட என் காசை திங்கல மட்டும் நீ சொல்லு. என்ன இந்த வேஷம் எல்லாத்தையும் போற மாதிரி என்கிட்ட போடாத.
பழையபடி சொல்றேன், வேஷம் போடுற வேஷம் போடுறேன்னு சொல்லாத. என்ன வேஷம் போடுற?
அப்ப உங்க அப்பா மேல சத்தியம் பண்ணு, உன் குடும்பம் என் காசை திங்கலன்னு.
நான் சாப்பிட்டு தானே சொல்றேன்.
உன் குடும்பம் திங்குச்சா திங்கலையா?
கொரோனா டயத்துல நீ தானே கொடுத்த.
அப்ப எதுக்கு வாங்கிட்டு இருக்கு உன் குடும்பம் எதுக்கு என்ன தேவையான்னு சொல்லணும்?
என்ன அதை ஏன் இப்ப நீ 1000 கேள்வி தேடா கேட்டப்ப?
அப்ப பத்தினி புண்டை போய் கேஸ் கொடுக்க வேண்டியதானே? பத்தினி போய் கேஸ் கொடுக்க சொல்லு.
ஒரு பிரச்சனையை விட வேண்டியதானே. என்னமோ பெருசா போட்டு இது பண்ணிட்டே இருக்க.
உன் பொண்டாட்டி நீ வேணா போய் கேஸ் கொடுக்க சொல்லு. தேவடியா புண்டை காசு வேணுங்கிறப்ப என்கிட்ட வந்து படுக்க சொன்னா புருஷனை விளக்க வச்சு வித்தா தேவடியா என்கிட்ட எதுக்கு எதுக்கு பேசுறா? ஆயிரம் தேவடியா பண்ணா இன்னைக்கு உனக்கு உண்மையா வாழ்றமா இல்லையா மட்டும் சொல்லு. உன் மனசை தொட்டு உங்க அப்பா மனசு சத்தியம் பண்ணு.
உனக்கு என்ன பிரச்சனை?
உன் பொண்டாட்டி எதுக்கு அந்த வார்த்தையை சொல்றா? என் காசை திருட்டு உன் பொண்டாட்டி அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது.
என்ன உனக்கு
அப்படி நீ வேணா போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லு, சரியா? அடுத்தவனுக்கு இருக்குல்ல அக்கறை, அடுத்த புருஷன் அடுத்த புருஷன் என்ன கேவலப்படுத்துறாங்கல்ல, அவளை போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லு. அவ ஊர் மேயறதுக்கு அவ கண்டவனோட மேயறதுக்கு அவ சொந்தமா உன்னை விட்டுட்டா. என்ன இல்ல கொல்ற நீ எவன்கிட்டயா போன் பேசினா ஏதாவதுனா
இப்ப என்ன உனக்கு யார்ட்டையா பேசணும்? நான் பேசாம இருக்கணும்.
அந்த மாதிரி கேவலமான புத்தி எனக்கு இல்ல. அப்படி நினைச்சிருந்தா நான் உனக்கு இந்நேரம் எவ்வளவு துரோகம் பண்ணிருக்கலாம்.
அப்புறம் ஏன் அதையே பேசுற திருப்பி திருப்பி?
உன் பொண்டாட்டி எதுக்கு என்ன சொல்றா?
நீ அவளா போன் பண்ண?
எவ போன் பண்ணா?
நீ தானே உனக்கு போன் பண்ணால?
10 வாட்டி அவ போன் பண்ணாளா இல்லையா?
எனக்கு தானே அடிச்சா? உனக்கா அடிச்சா?
10 வாட்டி போன் பண்ணாளா இல்லையா?
உனக்கா அடிச்சா?
அப்ப நீ போன் பண்றப்ப என்ன சொல்லணும்?
எனக்கு தானே அடிச்சா?
நீ அப்படி நல்லவனா இருந்தா நீ என்ன சொல்லிருக்கணும்?
நீ எங்க என்னை பேச விடுற? நீ தானே போனை புடுங்கி புடுங்கி நீ தானே பேசுன.
அப்படி நல்லவன் நீ என்ன சொல்லணும்? நீ அவளை ஏன் நீ பேசணும்னு சொல்லணும்?
நான் சொல்ற கேளு, நான் சொல்றத கேளு.
நீ உன் பொண்டாட்டி என்ன சொல்லிருக்கணும்? ஏன்டி அவளை பத்தி பேச உனக்கு அறிவு இருக்கணும்.
நீ என்னைய பேச விட்டியா? போனை புடிங்கிட்டு புடிங்கிட்டு போய் நீ போய் பேசுனா அப்புறம் என்னைய என்ன சொல்ற? நீ தான் மாறி மாறி ரெண்டு பேரும் பேசுனீங்க. வேணா சண்டை வரும், வேணா விடு விடுங்கிற கேட்குறியா? பழையபடி பழையபடி நீ தான் போனை போட்டு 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 டார்ச்சர் பண்ற. பிரச்சனை விடுனா விட மாட்டேங்கிற. போற அங்க போறேன் இங்க போறேங்கிற.
இல்ல நான் உண்மையான சொல்றேன். ஒண்ணு அங்க நல்லவளா வாடு, இல்ல எனக்கு நல்லவளா வாடு.
நான் ஒழுங்கா தான் இருக்கேன். நீ தான் இப்ப தேவையில்லாத பிரச்சனை.
ஒண்ணு அங்க வாழு, இல்ல என்கிட்ட வாழு, சரியா? நான் எல்லாத்தையும் மாத்தி திருந்தி வாழ்ந்துட்டு இருக்கேன்.
இப்ப என்ன பண்ணேனா?
நீ தேவையில்லாம நீ ரொம்ப இன்சல்ட் பண்ணாத.
நான் என்ன பண்ணேன் உன்னைய?
என்ன என் காசை வாங்கி திங்கிறப்பல எல்லாருக்கும் இடிச்சிச்சா?
உன்னை என்ன பண்ணேன்? அது அவங்கள போய் கேளு.
இப்ப நான் தேவையாப்பட்ட வாங்கணுமா? அவங்கள போய் கேட்டா எல்லாரும் வாங்கி தின்னாங்க. உன் குடும்பம் தான் வாங்கி தின்னுச்சு.
சரி, இப்ப நீ என் குடும்பம் தானே சாப்பிட்டுச்சு.
உன் மகன் திங்கலையா? உன் பொண்டாட்டி திங்கலையா?
சரி விடு, இப்ப என் குடும்பம் தானே அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படு, விடு. சரி விடு.
அப்புறம் எதுக்கு நீ தேவையான்னு கேக்குறா?
என்ன கேட்டாவ?
அவ தேவையான்னு தானே என்ன கேட்டா?
நீ அதை விட 100 தேவடியா கேட்ட. நீ யோசிச்சு பாரு எதா இருந்தாலும்.
அதான் அவ காசு கூட நான் திங்கல. நீ உழைக்கிற நான் தின்ன, நீ என்கிட்ட படுத்த நான் திங்கிறேன். அவ காசுன்னு சொல்லி கொடுக்கற நான் திங்கல.
இந்த படுத்த திங்கிற படுத்த திங்கிறதெல்லாம் பேசக்கூடாது. படுத்தா படுக்கலைன்னா அதெல்லாம் வேற, குடும்பங்கிறது வேற.
குடும்ப புண்டையெல்லாம் நீ பேசாத.
நம்ம
அதனாலதான் அவ பேசுறதுனால உனக்கு அப்படியே சுருக்குன்னு வருது.
ஏன் நான் வேணாங்கிறேன், அப்புறம் வேணாங்கிறேன் ரெண்டு பேரும்.
என்ன இருந்தா நீ வந்து போறவன் தானே. என்ன வந்து போறவன்னு சொன்னனால உனக்கு இவ்வளவு ரோசம் வருது. அவ்வளவு அக்கறை புண்டா குடும்பத்துக்கிட்ட போ, ஏன் என்கிட்ட வர்ற?
சரி, போயிடுறேன் விடு.
என்ன சீரழிச்சு சின்ன பண்ண வாழ்க்கையை நீ அசிங்கப்படுத்துற. என்ன உன்ன மாதிரி வெளி வாசம்லாம் எனக்கு போட தெரியாது.
நீ லைவ் போட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கியா? கொண்டாங்க. உனக்கெல்லாம் அறிவு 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 கொஞ்சம் இருக்கா? ஆ? வாத்தா லைவை போட்டுட்டு, லைவை போட்டு, லைவை போட்டு, ஆ? இதெல்லாம் உனக்கு வெக்கமா இருக்கா? வெக்கமா வெக்கமா இருக்கா இல்லையா உனக்கெல்லாம்? லைவ்ல 1000 பேர் பார்க்கறேன், 1000 பேர். தேவடியாவில தேவடியா முண்டை புத்தி முண்டை புத்தி முண்டையை காட்டிட்டியே தேவடியா முண்டை. மாத்தாலவோ பார்த்தா அறிவு புண்டை இல்லாம லைவை போட்டு அப்படியே வந்து இவ்வளவு நேரம் வச்சிருந்துருக்க. தேவடியா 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 முண்டை, என்னடி இப்படி வர்ற பிச்சைக்கார முண்டை? உனக்கு அசிங்கமா தெரியலையா அதெல்லாம் லைவ்ல? ஏய் இந்தாடி, என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க நீலா? என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? லைவை போட்டு இப்படிதான் அசிங்கப்படுத்துவியா? லைவை போட்டு, லைவை போட்டு இப்படிதான் அசிங்கப்படுத்துவியா?
எவ்வளவு அடிக்கிறியா அடி? உன்னை நம்பி வந்தா, உன்னை நம்பி வந்தா லவ் பண்ணல,
லைவை போட்டு இப்படி செய்வியா?
எவ்வளவு நாள் அடி இருக்க அடி அடிச்சுக்கா என்ன?
பார்த்தா.